எதுக்கு நீ இப்ப அங்க போனா? ஆ, கேட்டதுக்கு மட்டும் ஆன்சர் சொல்லு. ஏம்மா, நான் நிஜமா திருடு போகலம்மா.
அப்போ போலீசார் என்கிட்ட பொ- பொய்யா சொன்னாரு. ஆ,
இப்ப என்ன நம்புங்கப்பா, நாங்க திருட போகவே இல்லை. அங்க சரவணன் இருக்கிறவரு ஏமாத்துறாரு. அந்த ஃபேக்டரி அவரோடதே ஃபர்ஸ்ட் கிடையாது, எங்க கிளாஸ் சரவணோடது தான். ஐயோ, இதுதான் சின்ன பிள்ளைகளுங்கிறதுமா. ஏடி, உலகத்துல எத்தனை பேருக்கு சரவணன் பேர் இருக்கும்? ஆ, அப்போ அவங்க எல்லாருக்கும் அந்த சாக்லேட் ஃபேக்டரி சொந்தமா? உனக்கு எப்படி தெரியும் அது உங்க கிளாஸ் பையனோடதுன்னு? இப்படி சும்மா விளையாடிட்டு இருக்க கூடாது, சரியா? இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? நியூஸ்ல உன் பேர் வந்தா நீ என்ன பண்ணுவா?
நியூஸ்ல அவ பேர் வந்தா என்னமோ ஹாஸ்டல்ல தான் அவளை சேர்க்கணும்.
பேசாம இவளை என்னமா ஹாஸ்டல்ல சேர்த்துருவோமாங்க? வாரத்துக்கு ஒருக்கா போய் பார்த்துட்டு வந்தா போதும்ல. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நானும் அதே தான் நினைக்கேன்.
ஏம்மா அப்படி சொல்லாதுங்கம்மா. நான் என்னமோ எங்கேயும் வெளியே போக மாட்டேன் நிஜமா. ஆனா அது உண்மையில சரவணனோட சாக்லேட் ஃபேக்டரி தான் ஏமாத்துறாங்கம்மா எல்லாரும். எந்த ஒரு ஹாஸ்டல்ல சேர்க்கலாம்? நீங்க ஒரு நல்ல ஹாஸ்டலா பார்த்து சொல்லுங்களா. நல்லா ஸ்ட்ரிக்டா வார்டன் இருக்கணும்.
ம், நான் பார்த்து சொல்லி.
என்னம்மா இதை பத்தி பேசுவியா? ஆ, என்னம்மா நீ இந்த கம்பெனி அப்படி இப்படின்னு வாய் தர உன்னை கொண்டு ஹாஸ்டல்ல தான் சேர்க்க போறோம். இல்ல இல்ல, நான் நிஜமா பேச மாட்டேன். என்ன வெளியே விடனா? நான் வெளியே போகணும்.
நீ பண்ண காரியத்துக்கு இன்னைக்கு ஃபுல்லா இங்க தான் இருக்கணுமா அம்மா சொல்லிட்டு போயிருக்காங்க.
நாங்க நிஜமா ஹெல்ப் பண்ணதுக்கு தான் போனோம், திருட போகல. அந்த ஆளு உங்களை ஏமாத்துறாரு.
நீங்க போன எல்லாத்தையுமே சிசிடிவி கேமரால இருக்கு தெரியுமா? நாங்க பார்த்தோம்.
ஐயோ, அன்னைக்கு சாக்லேட் ஃபேக்டரிக்கு நாங்க சும்மா பார்க்க போனோம், அதுவும் இதுவும் வேற.
கவிதா, உனக்கு இதான் லாஸ்ட் வார்னிங். என்னமோ உன் வாயில இருந்து சாக்லேட் ஃபேக்டரின்னு வார்த்தையே வரக்கூடாது.
அண்ணா, கதவை தர நானும் வாரேன்.
நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோமோ? தேவையில்லாம அந்த உண்மையான சரவணனை நம்பிட்டோம்னு நினைக்கேன். எப்படி அந்த ஓனர் இப்படி ஏமாத்தலாம்? ஐயோ, என்னோட வேலையும் போச்சு. அதுல எவ்வளவு பெரிய கார் வாங்க நினைச்சேன். சின்ன பிள்ளைங்கள் பேச்ச கேட்காம இருந்திருக்கலாம். இப்போ உள்ள சரவணன் தான் அப்போ நல்லவரா இருந்திருக்காரு. லாஸ்ட் நேரமா பார்த்து அந்த சின்ன பையன் சரவணனோட அப்பா இப்படி பண்ணுவாருன்னு நினைச்சு கூட நான் பார்க்கல. நீங்களா? நீங்க ரெண்டு பேரும் இங்க எப்படி?
எங்க பாஸ் உங்களை கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு.
உங்க பாசா? நான் தான் இப்ப வேலையை விட்டு வந்துட்டேன்ல, திரும்ப எதுக்கு என்ன வர சொல்றாரு? எனக்கு என்ன உங்க மேல சந்தேகமா இருக்கு, வெளியே போங்க. ஐயோ, என்ன காப்பாத்துங்க.
என்ன ஆ நேத்து மிரட்டின உடனே கரெக்டா நான் சொன்ன மாதிரி பேசிட்டிய. உன் பையன் சரவணன்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமோ? சரவணனை கடத்தி வச்சிருவோன்னு சொல்லுன்னு உடனே பயந்து நான் சொன்ன மாதிரி ஆமா போட்டுட்டிய.
பாஸ், இவரே நம்ம என்ன ஏதாவது ஒரு வழி பண்ணணும். இவரும் இப்படி இருந்தா எப்பமாவது வெளியே உண்மையை சொல்லிடுவார்.
இல்ல இல்ல, எனக்கு தெரியும், நம்ம அதுலலாம் தலையிடவே கூடாது, சரியா? எங்க பழைய பாஸை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
நாங்க இனிமே இதுல தலையிடவே மாட்டோம். தயவு செஞ்சு எங்க குடும்பத்தை விட்டுரு.
ஆமா, எங்களுக்கு சாக்லேட் ஃபேக்டரின்னு எதுவுமே வேண்டாம். உன்னையே வச்சுக்க. தயவு செஞ்சு எங்களை விட்டுரு. எங்க பையனை நீ ஒண்ணும் பண்ணிடாத.
ம், இதான் நான் எதிர்பார்த்தேன். சரி, நானும் என்னமோ உங்க வழியில வரமாட்டேன், நீங்களும் என் வழியில வரக்கூடாது. அந்த பெரிய சாக்லேட் ஃபேக்டரி எனக்குள்ளதான், நீங்க அதுல தலையிடவே கூடாது. மாமா, அந்த ஃபைலை எடுத்துட்டு வாங்க. ஒழுங்கா அந்த டாக்குமெண்ட்ல சைனை போட்டு தா. உனக்கும் அந்த சாக்லேட் ஃபேக்டரிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு இருக்கு, அதுக்கு கீழே ஒழுங்கா சைனை போடு.
சந்திரா.
எங்க எதுவுமே யோசிக்காதுங்க. நமக்கு ஒரே ஒரு பையன் தான் இருக்கான், அவன் தான் நமக்கு முக்கியம். நீங்க சைனை போட்டு கொடுங்க.
சைனை போடுறியா இல்லையா?
ஆ, இரு இரு தம்பி, சைனை போடுறேன். உங்க பாஸ் கிட்ட நான் பேசணும், என்ன வெளியே விடு.
நீங்க இங்க இருந்து வெளியே போக முடியாது, பாஸ் சொல்லியிருக்காரு.
ஐயோ, நான் ஒரு தப்புமே பண்ணல, என்ன நம்புங்க. சரவணன்.
ஆ போலீஸ் சார் வாங்க.
சரவணன் இருக்காரா?
ஆமா, உள்ள தூங்கிட்டு இருக்காரு. என்னாச்சு?
நான் சரவணன் கிட்ட தான் பேச வந்திருக்கேன்.
ஆ இருங்க, நான் கூப்பிடுறேன்.
எனக்கு இங்க இருக்கவே பயமா இருக்கு, வெளியே விடுங்க. உங்க பாஸ கூப்பிடுங்க.
ஆ போலீஸ் சார் வாங்க, உட்காருங்க.
இல்ல இருக்கட்டும், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னாச்சு சொல்லுங்க.
கான்ஸ்டபிள்.
என்னாச்சு போலீஸ் சார், எதுக்கு கான்ஸ்டபிள் எல்லாம் கூப்பிடுறீங்க?
அது வேற ஒண்ணும் இல்ல, சும்மா வெளியே இருக்காங்க, வெயிலா இருக்கல, அதான் உள்ள கூப்பிட்டேன். கான்ஸ்டபிள். Yes sir. கூப்பிட்டா சீக்கிரம் வர தெரியாதா? சாரி சார், நான் கவனிக்கல.
மாமா, ரெண்டு பேருக்கும் ஜூஸ் போட்டு கொண்டு வாங்க.
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், கேட்டது எங்களுக்கு போதும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நான் பேச வந்திருக்கேன்.
முக்கியமான விஷயமா? என்ன சார்?
கான்ஸ்டபிள். ம்
என்ன பண்றீங்க சார்?
மதன், மதன் வெளியே வா.
சார், இது என்னோட பாடி கார்டு, அவனை எதுக்கு கூப்பிடுறீங்க?
மதன் தான் எல்லாத்துக்கும் காரணம்.
என்ன சார் சொல்றீங்க, ஒன்னும் புரியல.
நான் நேத்து இந்த வீட்டுக்குள்ள வந்தேன்ல, வந்துட்டு நான் திரும்ப வீட்டுக்கு கிளம்புனேன். அப்போ வெளியே கரெக்டா நான் என்டர் ஆகும்போது ஒரு பேப்பர் என்கிட்ட பறந்து வந்து கீழே விழுந்துச்சு. நான் அந்த பேப்பரை எடுக்க போகும்போது கரெக்டா மதன் வந்துட்டான். அப்புறம் மதன் தான் எனக்கு எல்லாமே சொன்னான். நீ யாரு, உன் கூட்டாளி யாருன்னு எல்லாருமே எனக்கு இப்ப தெரியும், நீ தப்பிக்கவே முடியாது.
மதன்?
என்ன மிரட்டுற? ஆ
ஐயோ சார், நான் மதனுக்கு ஒரு மாசம் சம்பளம் கொடுக்கல, அதனால அவன் கோவத்துல இப்படி பண்றான், என் மேல வீணா பழி போடுறான்.
அப்படிலாம் இல்ல, நீ உன்னோட பாடி கார்ட்ஸ் கடத்திட்டு வேலைக்கு வச்சிருக்கானே எனக்கு நியூஸ் வந்துட்டு.
மாமா இப்போ என்ன பண்ண?
ஒண்ணும் பண்ணண்டாம், ஜெயிலுக்குள்ள போனா போதும். அதுக்கப்புறம் நீ எதுக்கு அவரை கடத்தி வச்சிருக்க? ஆ எல்லாமே எனக்கு தெரியும், ஜெயில இருந்து வெளியே வரவே முடியாது.
சார், என்கிட்ட பெரிய சாக்லேட் ஃபேக்டரி இருக்கு தெரியுமா? எவ்வளவு பெரிய காசு வச்சிருக்கேன், உங்களுக்கு எவ்வளவு ரூபாய் வேணும் சொல்லுங்க, நான் தாரேன்.
ஆ!
ஒரு போலீசார் முன்னாடியே எப்படி பேசுற நீ? ஆ சரவணன் அப்பா வெளியே வாங்க. இப்போ உண்மையா சொல்லுங்க, என்ன நடந்து? சார், நான் உண்மையா சொல்ல வரதான் கிளம்பிட்டு இருந்தேன். அப்போ கரெக்டா இவனும் இவனோட மாமாவும் வந்து என்ன மிரட்டினாங்க, உன் பையன் உயிருக்கு ஆபத்து, நீ உண்மையா சொல்லிடாதன்னு. அதை கேட்டு நான் உண்மையா சொல்லாம இருந்தேன். இப்ப சொல்றேன், அந்த சரவணன் ஃபேக்டரி எல்லாமே என்னோடதுதான், நான் தான் ஓனர். சரவணன் ஃபேக்டரியோட ஆதாரம் எல்லாமே என் கையில இருக்கு. உன்னை ஒரு வழி பண்ணாம நான் விட மாட்டேன். பின்னாடி நிக்கிறாரே உன் மாமா, அவர் உன்னையே ஏமாத்திட்டு இருக்கான் தெரியுமா?
ஆ, மாமாவா?
ஆமா, பாதி கம்பெனிய உன் பேருக்கு எழுதி வைக்காம அவர் பேருக்கு எழுதி வச்சிட்டு இருக்காரு. நீயும் அதை நம்பிட்டு இருக்கா பாரு.
மாமா, இது எல்லாம் உண்மையா?
ஆ, இல்ல சரவணன் பொய் சொல்றாங்க.
நேத்து தான் அவர் பேரை சரவணன்னு மாத்திட்டு வரைக்கும் போயிருக்காரு. இதெல்லாம் உனக்கு தெரியுமா?
நேத்து என்கிட்ட துணி கடைக்கு போறேன்னு சொன்னீங்க.
ஐயோ, அவர் சொல்றதை நம்பாத.
எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்கல்ல? ஆ?
சும்மா வளவளன்னு பேசிட்டு இருக்காத. கான்ஸ்டபிள், ஸ்டேஷனுக்கு கொண்டு வாங்க.
ஐயோ, எங்களை விடுங்க சார், நாங்க ஒரு தப்புமே பண்ணல.
மதன், ரொம்ப நன்றிப்பா.
ஐயோ இருக்கட்டும் அங்கிள், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
என்னோட சாக்லேட் ஃபேக்டரிக்கு நீ தான் இனிமே மேனேஜர். நாளையில இருந்து ஒழுங்கா வேலைக்கு ஜாயின் பண்ணிரு மதன், நீ தான் மேனேஜர்.
நிஜமாவா? ரொம்ப நன்றி சார்.
அப்பா, நம்ம சாக்லேட் ஃபேக்டரி நமக்கு திரும்ப கிடைச்சிட்டா?
ஆமா சரவணன், எல்லாத்தையும் விட உன் ஃப்ரெண்ட்ஸ் மௌலி, கவிதா, வாசுகிக்கு தான் நம்ம thanks சொல்லணும்.
ஆமாப்பா, அவங்க மூணு பேரும் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு இப்போ. நண்பர்களே, நம்ம கிட்ட ஸ்கூல் பேக் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நீங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. கீழே தெரியுற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. Tata, bye bye.